தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு, டாக்டர் கிருஷ்ணசாமி பரபரப்பு கருத்து என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தாய் தமிழ் உறவுகளே, நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றம் ஒரு வரலாற்று தீர்ப்பை வழங்கியது. அதாவது, மாநிலத்தில் திமுக ஆட்சியில் உள்ளது, மத்தியில் பாஜக ஆட்சியில் உள்ளது. இரண்டுமே எதிரெதிர் கட்சிகள் இருந்தாலும் கூட கள்ளக்காதல் கள்ளக்கூட்டணியுடன் தான் திமுக பாஜகவை அனுசரித்து செல்கிறது. வெளியே எதிர்ப்பது போன்று தோன்றினாலும் உள்ளுக்குள்ளே இருவரும் நண்பர்களாக உள்ளார்கள். இது அனைவரும் தெரிந்த விஷயம். ஆர்எஸ்எஸ்ஸின் கள்ளக்காதலி பாஜகவின் சின்ன வீடு திமுக என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு பாஜகவோடு நெருக்கமாக உள்ளது. 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலிலும் பாஜக கூட்டணியிலேயே திமுக இருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது ஆளுநராக ரவி உள்ளார். திமுக அரசின் மசோதாக்களை அவர் கையெழுத்திடாமல் காலம் தாழ்த்தி வந்தார். குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினார். நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. காலம் தாழ்த்தப்பட்டதால் அரசியல் பிரிவு 200ஐ பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் இந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்து தீர்ப்பளித்தது. அதில் ஒரு மசோதா என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களில் வேந்தராக கவர்னர் இருக்கிறார், அதை நீக்கிவிட்டு முதலமைச்சர் தான் வேந்தர், கல்வி அமைச்சர் துணைவேந்தர் என்பதுதான் அந்த சட்ட திருத்தம். அந்த மசோதாவை தாக்கல் செய்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு கவர்னருக்கு அனுப்பப்பட்டது. கவர்னர் கையெழுத்திடாமல் காலம் தாழ்த்தினார். ஆனால் உச்சநீதிமன்றம் அதற்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. தற்பொழுது இந்தியாவில் இருக்கிற எதிர்க்கட்சிகள் எல்லாம் இந்த தீர்ப்பை வரவேற்கின்றன. டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு பரபரப்பு கருத்தை கூறியுள்ளார். உச்ச நீதிமன்றம் தன்னுடைய வரம்பை மீறி, எல்லையை மீறி இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது என்று விமர்சித்துள்ளார். உண்மைதான் என்று சொல்ல வேண்டும். ஆம், ஒரு மாநில ஆளுநராக இருக்கின்றவர் ஒரு பல்கலைக்கழகத்திலே துணைவேந்தராக உள்ளார். அவரை நீக்கிவிட்டு முதலமைச்சர் தான் வேந்தர் என்று ஒரு சட்டம் தாக்கல் செய்யப்பட்டு மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சுப்ரீம் கோர்ட் ஒப்புதல் வழங்கியுள்ளது. நேற்று முதல் முதலமைச்சர் தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக பொறுப்பேற்று விட்டார். தானாகவே பொறுப்பேற்றுக் கொண்டார். இதிலே ஒரு விஷயம் உள்ளது. கவர்னர் பதவி என்பது நிரந்தரமான பதவி. குடியரசுத் தலைவர் கவர்னரை நியமிப்பார். பதவிக்காலம் முடிந்தவுடன் அல்லது நீக்கப்பட்டவுடன் புதிய கவர்னர் நியமிப்பார். ஆனால் முதலமைச்சர் பதவி நிரந்தரமான பதவி கிடையாது. இடைப்பட்ட காலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமுல்படுத்தப்பட்டால் ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை காரணமாக ஆட்சி கலைக்கப்பட்டு குடியரசுத் தலைவர் பதவி, குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டால் அப்பொழுது தமிழ்நாட்டில் முதலமைச்சர் என்பது கிடையாது. திருப்பி தேர்தல் நடத்தி தான் முதலமைச்சர் வருவார். அப்போ அந்த தமிழ்நாட்டில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமுல்படுத்தப்பட்டிருக்கும் காலத்தில் யார் பல்கலைக்கழகத்தின் வேந்தராக இருப்பார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதற்கு நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கப் போகிறது, என்ன பதில் சொல்லப் போகிறது என்பது தெரியவில்லை. தமிழக அரசு தாக்கல் செய்யப்பட்ட மசோதா காலதாமதம் செய்யப்பட்ட காரணத்துக்காக நீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. ஆனால் இந்த கேள்விக்கு நீதிமன்றம் பதில் சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டிலே குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறையில் இருக்கும் பொழுது பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர் யார்? முதலமைச்சர் தான் வேந்தர் என்று மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது, நிறைவேற்றியுள்ளார்கள். ஆனால் குடியரசுத் தலைவர் ஆட்சியில் இருக்கும் பொழுது பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதற்கு நீதிமன்றம் பதில் சொல்ல வேண்டும். டாக்டர் கிருஷ்ணசாமி இதனையே சுட்டிக்காட்டி நீதிமன்றம் தன்னுடைய வரம்பு எல்லையை மீறி தீர்ப்பு வழங்கியுள்ளது என்று விமர்சித்துள்ளார். அவருடைய கருத்தை வரவேற்போம்.